Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். எழிலோடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்க திரைப்படம் பராரி. படத்துடைய கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சுற்றி இருக்க ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமம் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. அதுக்கான காரணம்னா அங்கே ஒரு ஜாதி பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ரெண்டு கிராம மக்களும் ஒரே இடத்துக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு வேலைக்கு போகிறாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்க, தமிழர்களுக்கு அங்கே வேலையே இருக்கக்கூடாது, தொடர்ந்து கன்னடக்காரங்க தான் அங்கே வேலை செய்யணும், அப்படி யாராவது தமிழர்கள் இங்கே வேலை செய்ய வந்தால் அவங்கள தடுத்து நிறுத்துவோம் அப்படின்ற மாதிரி போராட்டம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இவங்க அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அங்கே என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது, மறுபடியும் அவங்க சேஃபாக ஊருக்கு வந்து சேர்ந்தாங்களா இல்லையான்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்துடைய டைரக்டர் அண்ட் ரைட்டர் எழில் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். அதுக்கான ரீசன் என்னன்னா, பயங்கர சென்சிட்டிவான ஒரு டாபிக். மிக முக்கியமாக இந்த கதை கொஞ்சம் ஸ்லிப்பானா கூட ஒரு கன்னட மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் பிரச்சனை உண்டாக்குறதுக்கான ஸ்பேஸ்க்குள்ளே ஒரு ஜோன் இந்த கதைக்குள்ளே இருக்குது. ஆனால் இவர் அந்த climax and pre pre climax போர்ஷனை எப்படி ஹேண்டில் பண்ணார் அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கியமாக அந்த சீனை ஸ்டேஜ் பண்ண விதம். ஒரு குழந்தை அந்த குழந்தை கையால் தண்ணியை கொடுக்குது. ஏன்னா தண்ணின்றது தான் நமக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அவங்க ஊர் குழந்தை ஒரு அழகான ஒரு சொம்புல ஒரு தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்குது. அதை ஹீரோ ஹீரோயின் கையில் கொடுக்குறாரு. அதுக்கான ரீசன் என்ன பார்த்தா, ஹீரோயின் வந்து அவங்களுடைய ஊரில் இன்னொரு ஒரு ஜாதி பொண்ணாக இருக்காங்க. அங்கேயுமே தண்ணி பிரச்சனை தான் இருக்குது. அந்த தண்ணி பிரச்சனையும் இந்த தண்ணி பிரச்சனையும் கனெக்ட் பண்ணி ஒரே சீனில் ஆடியன்ஸு கன்வின்சிங்காக கன்வே பண்ணுறதுன்றதுல ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ஸ்பேஸ். அது ரொம்ப அழகாக பயங்கர ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருந்தார். அந்த இடம் மட்டும் கிடையாது. இப்போ பிரச்சனையே என்னன்னா, அங்கே இருக்க கன்னட மக்கள் வந்து நம்ம தமிழ் மக்களை அடிக்கிறாங்கன்னும் போது அப்படி ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே நம்ம ஒரு கதை பண்ணுறோம். கண்டிப்பாக அங்கே இருக்க மக்களுக்கு ஹர்ட் ஆகும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அரசியல்வாதிகள் தான் இதெல்லாம் தூண்டி விட்டுட்டு இருக்காங்களே தவிர மக்கள் யாருமே யாரை பற்றியும் இவங்களை பழி வாங்கணும், இவங்க கெட்டவங்க, இவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் நினைக்கிறதே இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய வேலையை பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அதை இந்த படத்தை ரொம்ப டீட்டெயில்டாக பேச வச்சு அங்கே அடி வாங்குற தமிழ் மக்களை காப்பாற்றுறதுக்காக அங்கே இருக்க கன்னட மக்கள் ஓடி வராங்க. அந்த சீன்லாம் பயங்கர எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுது. அதுவும் அந்த செகண்ட் ஹாஃப் ஓவராலாக எப்படி இருந்ததுன்னா பயங்கர த்ரில்லிங்காக அடுத்து என்ன நடக்க போகுது, அண்டு நமக்கு செகண்ட் ஹாஃபில் இந்த கதை தான் சொல்ல போகிறாங்கன்ற நமக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் ஸ்க்ரீன் பிளே மூலியமாகவும் கதைகள் மூலியமாகவும் அண்ட் அந்த சீன்ஸ் மூலியமாகவும் ஆடியன்ஸை எங்கேஜிங்காக உட்கார வைக்கிறது, பயங்கர எமோஷ்னலாக கனெக்ட் பண்ண வைக்கிறதுலாம் ஒரு ப்ரில்லியண்ட்டான ஃபிலிம் மேக்கர் அப்படின்றது தான் இந்த இடத்துல எழில் ப்ரூஃப் பண்ணியிருக்காருன்றது எனக்கு புரிய வந்தது. நான் பயங்கரமாக ரசித்து பார்த்தேன். அண்ட் இந்த படத்தில் நடிச்சிருந்த எல்லா ஆர்டிஸ்ட், மிக முக்கியமாக இந்த படத்தோடைய ஹீரோ கம் ப்ரொடியூசர் ஹரி ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு பர்ஃபார்மர்.
அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடியூசர் ஃபீல்டில் இருக்க ஒரு லுக்லேயே இல்லை. அவர் அந்த அந்த கிராமத்து பையன், அந்த ஊர் பையன் அப்படின்ற ஒரு ஃபீல்டில் தான் இருக்கார். அண்ட் இந்த படத்தோடைய மிக முக்கியமான கேரக்டர் சங்கீதா, இந்த படத்தோட ஹீரோயின். அவங்களும் பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. நிறைய எமோஷ்னல் சீக்வன்ஸ் இருக்குது. மிக முக்கியமாக அந்த கிளைமேக்ஸ் அப்போ அவங்களுக்கு ஒரு நிறைய அடி வாங்குற மாதிரியான சீக்வன்ஸ்லாம் இருக்குது. பயங்கர எமோஷ்னலாக இருக்குது. நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்கான சீன்ஸாக அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அவ்வளோ ப்ரி ப்ரில்லியண்ட்டாக அந்த சீனை அப்படி கேரி பண்ணி ஆடியன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக டெலிவர் ஆகிருக்கு. அவங்களுக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய மியூசிக் அண்ட் சினிமாட்டோகிராஃபி ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் எடிட்டிங்கும் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை கரெக்டான ஒரு ஃபார்மெட்டில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜோனுக்குள்ளே கொண்டு போயிருந்தாங்க. இது எல்லாமே இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட். பட் இந்த படத்துடைய மைனஸ் பாயிண்ட்டாக நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே இந்த செகண்ட் ஹாஃப் கதையை விட இன்டென்ஸான ஒரு கதை, ஒரு ட்ராமா இருந்தது. அவங்க அதுக்குள்ளேயே ஒரு கதையை ஒரு ஜோனில் ஒன்று ப்ளே பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் அவங்க கட் பண்ணி படத்தோட செகண்ட் ஹாஃபில் வேற ஒரு ஜோன், வேற ஒரு பாலிட்டிக்ஸை பேசி அதை முடித்தது ரொம்ப கரெக்டாக இருந்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நடந்த அந்த சம்பவங்களை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்க்ரீன் பிளேயில் காட்டியிருக்கலாம்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எனக்கு பார்க்கும்போது எல்லா சீன்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்களுடைய ஜாகிரஃபி எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்றத டீட்டெயில்டாக சாங்ஸில் முதல் கொண்டு காமிச்சிட்டு வராங்கன்றது புரியுது. ஆனால் ஒரு சீனுக்கும் இன்னொரு சீனுக்கும் கண்டினியூஷன் இல்லாமல் அடுத்தடுத்த சீனாக மட்டுமே கடந்து போவதே தவிர ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் நம்ம ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போது இந்த கதை இப்படி தான் போகுது, அந்த கதை ஓட்டம் அப்படின்றாங்க. அந்த கதை ஓட்டம் இல்லாத ஒரு கதை அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருந்தது. அது மட்டும்தான் இந்த படத்தோடைய மைனஸ் பாயிண்டாக நான் பார்க்குறேன். அதை மட்டும் இவங்க சரி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் இன்னும் பயங்கர பியூட்டிஃபுல்லான ரொம்ப அழகான ஒரு படமாக வந்திருக்கும். பட் இப்போயுமே இந்த படம் சூப்பரான ஒரு படம் தான், அதில் சந்தேகமே இல்லை. உங்களுக்கு இந்த பொலிட்டிக்கல் சட்டையர்லாம் பிடிக்கும், இல்லை ரொம்ப அழுத்தமான மெசேஜ் இருக்க கடை கதைகள்லாம் பிடிக்கும், இல்லை ரொம்ப எமோஷ்னலான ட்ராமாலாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பராரி படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணலான்றதுல சந்தேகமே இல்லை. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பபிஸ்லிங். நான் பிரவீன் கேஎஸ். பாய்.